தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் நாற்பத்தி ஏழு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருஒற்றியூர். திருச்சிற்றம்பலம். பண் பழம் பஞ்ச பஞ்சுரம். பத்திமையும் அடிமையையும் கைவிடுவான் பாவியேன் பொத்தின நோய் அது இதனை பொருள் அறிந்தேன் போய்த் தொழுவேன் முத்தினை மாமணி தன்னை வயிரத்தை மூர்க்கனேன் எத்தனை நாள் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. ஐவன ஐவனமாம் பகழி உடை அடல் மதனன் பொடி ஆக செல்வனமாம் திருநயனம் விடி செய்த சிவமூர்த்தி மையனவும் கண்டத்து வளர்சடையும் மாரமுதை எவ்வனம் நான் பிரிந்திருக்கே பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. சங்கு அலர்க்கும் தங்கள் தடங்கடல்வாய் விடம் கடவந்தமரர் தொழ அங்கு அளக்கன் தீர்த்து விடம் உண்டு உகந்த அம்மானை இங்கு அளக்கும் உடன் பிறந்த அறிவிலியேன் செறிவு இன்று எங்கு உலக பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. இங்கனம் வந்து இடர்பிறவி பிறந்து அயர்வேன் அயராமே அங்கனம் வந்து எனையாண்ட அருமருந்து என்னாரமுதே வெங்கடல் மாமேனியனே மான் மருவும் கையானே எங்கனம் நான் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. செப்பரிய என்னுடு மால் சிந்தித்து தெரிவு அறிய அப்பெரிய திருவினையே அறியாதே திரு அருவினையேன் ஒப்பு அரிய குடத்தானை இணை இளையை அணைவு இன்றி எப்பரிசு பிரிந்திருக்கேன் நின்னாரோ இறைவனையேன். மன்னாகும் நான் வரை வெள்ளங்கி கனைஹரி பகழி தன் ஆகும் உற வாங்கி உரம் எரித்த தன்மையனே முன்னாக நினையாத மூர்க்கனேன் ஆக்கை சுமந்து என்னாக பிரிந்திருக்கேன் என்னாரோ இறைவனையே. வன்சாயமாய் அடியான் மேல் வரும் கூற்றம் உரம் கிளிய உன் சம சயமார் பாதத்தாம் முடிந்து முகுந்த மூர்த்திதனை மின் செய்யும் வார்சடையானை விடையானை அடைவின்றி என் செய்ய நான் பிரிந்திருக்கேன் என்னாரோ இறைவனையே. முன்னெறிவானவர் கூடி தொழுது ஏத்தும் முழு முதலை அந்நெறியை அவரர் தொழும் நாயகனை அடியார்கள் செந்நெறியை தேவர் குலக்கொழுந்தை மறந்து இங்கனம் நான் என் அறிவான் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. கற்று உளவான் கனியாய கண்ணுதலை கருத்து ஆற உற்று உடனாம் ஒருவனை முன் இருவர் நினைந்து இணைது ஏத்த பெற்றுள்ளராம் பெருமையனையே பெரிது அடியேன் கையகன்றிற்று பெற்று உளனாய் பிரிந்திருக்கேன் என்னாரூர் இறைவனையே. ஏழிசையாய் இசைப்பயனாய் என் அமுதாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துரிசுகளுக்கு உடனாகி மாலை ஒன்கண் பறவையை தந்து ஆண்டானை மதியில்லா ஏழையேன் பிரிந்திருக்கேன் என்னாரோ இறைவனையே. வங்கம் மழை கடல் நஞ்சை வானவர்கள் தாம் உய்ய துங்கி அமுது அவருக்கு அருளி நெய்யோனை நெய்யோ நெய்யேனை பொருட்படுத்த சங்கிலியோடு எனை புணர்ந்த தத்துவனே சழக்கனேன் எங்கு விடக பிரிந்திருக்கேன் என்னாரோ இறைவனையே. பேரூரும் மதகரியின் உரியானை பெரியவர்தம் சீரூரும் திருவாரூர் சிவனடியே திறம் விரும்பி ஆரூரன் அடித்தொண்டன் அடியன் சொல்லகலிடத்தில் ஊர் ஊரன் இவை வல்லார் உலகவர்க்கு மேலாரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.